ஏன்னா நம்ம நாடி நரம்புகள் இதெல்லாம் வந்து ஒரு நிலையில வந்தாதான் வந்து நம்மளால கடவுளை நினைக்கவே முடியும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட உணவுக்கும் நம்ம மனசுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதை நம்ம அடிக்கடி நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு உணவை நம்ம வாயில வைக்கும் போதும் அது மனசுக்கு பிடிச்சி வைக்கிறோமா இந்த உடம்புக்கு தேவையானதை கொடுக்குறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இல்லைன்னா அதுக்கு தக்க பலனை வந்து நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா அது வந்து நம்ம என்னதான் சூழ்நிலையை காரணம் காமிச்சாலோ இல்ல வேற என்ன காரணங்கள் சொன்னாலோ அது வந்து ஏத்துக்காது. அந்த உணவு அதனுடைய வேலையை காமிச்சுதான் செய்யும். அதனால நம்ம வந்து உணவு வகையில காம்ப்ரமைஸே ஆகக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதானா இதுதான், மேல ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம போனா மட்டும்தான் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும். அதே போல மனசும் ஆரோக்கியமா இருக்கும். அதே போல வந்து உணவு ரீதியா இந்த உடம்பு பாதுகாப்பா வச்சுட்டு அதை செய்து கொண்டே இறை தியானத்தை வந்து கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தணும். அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும்னு வச்சுங்களேன். கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா இப்ப பழகிட்டு வந்தாதான் இன்னும் கொஞ்ச காலங்கள்ல நம்ம மனசு வந்து பக்குவப்படும். அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் நம்ம தள்ளி போட தள்ளி போட ஒரு கட்டத்துல வந்து நமக்கு அது வந்து பழகிறதுக்கே கொஞ்சம் காலம் ஆகும்னு வச்சுங்களேன். அதனால அந்த தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம agaval பாராயணம் பண்றோம், அதுவும் ஆன்லைன்ல பண்றோம். இதுல வந்து மன ஒருமைப்பாடு வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை, கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா நேர்ல உட்காந்து பண்ணாலே அந்த கவனம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆன்லைன்ல பண்ணும்போது அவங்கவுங்களும் ஒவ்வொரு டைம் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம், இடையில வந்து மற்ற மற்ற வேலைகளை கவனிக்கிறோம், அதுக்கு இடையில வந்து agaval பாராயணம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதனால பொறுமைன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம தனிப்பட்ட முறையில நேரத்தை ஒதுக்கி மகாமந்திரத்தை சொல்லி மனசை வந்து ஒருமுகப்படுத்த வேண்டிய பணியை வந்து நம்ம பார்க்கணும். எப்படி உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறோமோ மனசையும் அதே போல ஆரோக்கியமா வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. வள்ளல் பெருமான் சொல்றாங்க, மனதை துர்விஷயத்தில் பற்றாதிருக்க செய்தல் அப்படின்னு சொல்றாரு. தேவையில்லாத வெளி விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தாம கொஞ்ச நேரமாவது நம்ம சூழ்நிலை ஒரு வியாபார ரீதியா வெளில போக வேண்டியிருக்கும், பல விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கும். அதனால அந்த மாதிரி சூழ்நிலைகள் போக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். நாம தான் ஒதுக்கிக்கணும், அது ஒதுங்காது, நாம தான் ஒதுக்கணும். ஒதுக்கி கொஞ்சம் கவனத்தை மனசை வந்து இறைவன் கிட்ட செலுத்தி நம்ம மனசை வந்து தூய்மைப்படுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட அன்றாட கடமை.
அதே போல தினசரி இன்னைக்கு ஒருத்தருக்காவது நம்ம ஒரு உயிருக்காவது நம்ம உபகாரம் பண்ணோமா, அதாவது ஒரு ஏழைக்காவது பசியாற்றுவித்தல் செய்தோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். காக்கா குருவி இதுக்கெல்லாம் பண்றோம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் மனுஷர்களுக்கு நம்ம யாருக்காவது ஒரு உயிருக்கு ஒரு ஆத்மாவுக்கு நம்ம பசியாற்றுவித்தல் செய்தோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து தினசரி நம்ம செய்ய வேண்டிய கடமையா இருக்கு. இதெல்லாம் நம்ம என்னைக்குமே விட்டுறக்கூடாது. இது எப்பயுமே நமக்குள்ளார ஒரு ஃபயர் மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தீ வந்து அணையவே விடக்கூடாது. அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு விட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரியே இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் போச்சுன்னா நம்ம எப்படி கஷ்டப்படுவோமோ அதை போல தவிக்கணும். அந்த ஒரு ஏக்கம் நமக்குள்ளார எப்பயுமே இருக்கணும். அந்த பசி இருக்கணும். அதான் பசி திருன்னு சொன்னார். உயிர்களுக்கு உபகாரம் பண்றதுல அந்த பசியோட இருக்கணும். கடவுளை நோக்கி தியானம் பண்றதுல பசியோட இருக்கணும். வள்ளல் பெருமான் சொன்ன அந்த உணவு முறை நெறிமுறைகள் அதை கடைபிடிக்கிறதுல பசியோட இருக்கணும். அப்படின்னா இருந்தாதான் நம்ம கொஞ்சமாவது நம்ம வாழ்க்கையில மாற்றம்ன்றது உண்டாகும். இதுதான் இன்னைக்கான செய்தி. arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும். இந்த தூண்டுதலோட நம்ம இன்றைய பொழுதை நம்ம தொடங்கலாம். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும். இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது. ஆனா யோகம் அப்படின்றது தனிப்பட்ட ஒருத்தருடைய சம்பந்தப்பட்டது. அதனால இதுக்கு வந்து நம்ம ஒண்ணு சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல நம்ம வந்து தியானத்துல ஈடுபட்டு, அதான் விஷயம்.